அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஒயிட் ஆட்டுக்கால் பாயா ரெசிபி பார்க்க போகிறோம். ஒரு 20 சின்ன வெங்காயத்தை அரைச்சி வச்சுக்கோங்க. 10 பாதாம், ஒரு ஸ்பூன் கசகசா அதையும் ஊற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேனில் எண்ணெய் ஊற்றி பட்டை 2 பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் அன்னாசிப்பூ, ஸ்டார் பூ இது எல்லாத்தையும் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா ரொம்ப இலை ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா மட்டும் தான் சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 15 பச்சை மிளகா சின்னதாக இருக்கனால நான் 15 ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டுத்தையும் கீறி வச்சு போட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காய பேஸ்ட் அதையும் போட்டு வதக்குனதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் அடுத்து போடுங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு தக்காளி 2 பழம் அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறமா ஆட்டுக்கால் வந்து 10 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அது தண்ணியோடு ஊற்றிக்கலாம். ஊற்றி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு அந்த பாதாமும் கசகசா ஊற வச்சுருக்கோம்ல, அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் போட்டுக்கோங்க. இதில் தண்ணி நம்ம ஊற்றுனது வந்து அந்த ஆட்டுக்காலில் ஸ்டாக் அந்த தண்ணி இருக்கிறது மட்டும்தான். அதுக்கப்புறம் திக்காக ஒரு தேங்காவை பால் எடுத்து வச்சு அதையும் நல்லா.